இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய பெரியநாயகி அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இதோ இந்த மகிழ்ச்சியான நாளிலே நம்முடைய பங்கின் பாதுகாவலி புனித பெரியநாயகி அன்னைக்கு கொடியேற்றி நவநாள் எடுத்து இதோ இந்த நாளிலே பெருவிழா திருப்பலியிலே மகிழ்ச்சியோடு நாம் கூடி வந்துள்ளோம். காலையிலே நீண்ட நெடிய திருப்பலி கருத்துக்கள் ஏறக்குறைய அரை மணி நேரத்திற்கு மேலாக திருப்பலி தொடக்கத்திலேயும் பல்வேறு விதமான கருத்துக்களை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபித்திருக்கிறோம். கடந்த ஆண்டு முழுவதும் இந்த பெரிய நாயகி அன்னை வழியாக இந்த நங்கை மாநகருக்கும் நமக்கும் செய்து வந்த பல்வேறு நன்மைகளுக்கு நன்றி கூறியும் வரக்கூடிய இந்த நாட்களிலே தொடர்ந்து இந்த தாயினுடைய வல்லமையான பரிந்துரை பாதுகாப்பு நமக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பல கருத்துக்களை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபித்திருக்கிறோம். எனவே இந்த பெருவிழா மகிழ்வில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்முடைய பங்கு தந்தையின் பெயராலும் கூடியுள்ள அனைத்து மண்ணின் மைந்தர்கள் அருட்தந்தையர்கள் பெயராலும் என் பெயராலும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை நான் மகிழ்வோடு கூறிக்கொள்கிறேன். இந்த பெரிய நாயகி அன்னை உங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் அரசியாக வீற்றிருந்து வரக்கூடிய எல்லா நாட்களிலும் அவருடைய வல்லமையான பரிந்துரையினால் எல்லா அருள் வரங்களையும் தர வேண்டும், முன்னெடுக்கிற எல்லா காரியம் வெற்றியாக மாற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த பெருவிழாவிலே இந்த தாய் நம் ஒவ்வொருவரிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய காரியம் என்ன? நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள அழைத்தல் வாழ்வில், விடுக்கப்பட்டுள்ள அழைத்தல் வாழ்விலே எல்லா நிலையிலும் கடவுளுடைய திருவுளத்தை ஏற்று வாழக்கூடிய மக்களாக இருக்கவும், அவரை போல இறை திருவுளத்தை நிறைவேற்றி இறைவனுக்கு மாட்சியும் மகிமையும் தரக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திருவிழாவும் தாயும் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. எரேமியா புத்தகம் 29வது அதிகாரம் 16வது வசனத்திலே யாவே இறைவன் இவ்வாறு கூறுகிறார், நான் உனக்கு வைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் நோக்கம் எல்லாமே உனக்கு நலத்தையும் பலத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதே ஒழிய ஒரு நாளும் உனக்கு கேடு கொண்டு வராது என்று எரேமியா 29:16வது வசனத்திலே யாவே இறைவன் சொல்கிறார். எனவே இறைவன் நமக்கென்று வகுத்திருக்கக்கூடிய திட்டம் மேன்மையானதும் உன்னதமானதுமாக இருக்கிற பொழுது அந்த இறை திட்டத்தை நாம் தேர்ந்து தெளிந்து அதை செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கிறோமா என்பதுதான் இந்த திருவிழா நம் தாய் பெரிய நாயகி நம்மை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. பாந்தவர்களே, மீட்பின் வரலாற்றிலும் சரி, இன்றைய உலகத்திலும் மூன்று வகையான மனிதர்களை நாம் பார்க்கிறோம். முதல் வகையான மனிதர்கள் யார்?
இறைவனால் பல்வேறு விதமான தனிப்பட்ட நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள். ஆனால் அழைக்கப்பட்ட அவர்கள் தங்களுடைய அழைப்பிலே நிலைத்திருந்தார்களா என்றால் இல்லை. மனித பலவீனம், பாவம் அவர்களை அந்த அழைத்தல் வாழ்விலிருந்து வீழ்த்தி விடுகிறது. எனவே அதிலே விழுந்து கடவுளுடைய கோபத்துக்கும் சாபத்திற்கும் ஆளான மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். உதாரணம், தொடக்க நூலிலேயே நம்முடைய ஆதி பெற்றோர் ஆதாம் ஏவாள் கடவுளுடைய சாயலையிலும் பாவனையிலும் படைக்கப்பட்ட அவர்கள் அந்த சிங்கார வனத்திலே ஏதேன் தோட்டத்திலே மகிழ்ச்சியோடு இருந்த பொழுது அந்த பாம்பினுடைய நய வஞ்சக சூழ்ச்சியினால் அங்கே ஏவாள் ஏமாற்றப்படுகிறார்கள். நீங்களும் கடவுளை போல ஆவீர்கள் என்ற ஒரு பேராசையை அங்கு கொண்டு வந்த பொழுது அந்த ஆசைக்கு இணங்கி பாவத்திலும் சாபத்திலும் வீழ்ந்தார்கள் என்பது மீட்பின் வரலாறு நமக்கு சொல்கிற செய்தி. ஏதேன் தோட்டத்திலிருந்து அந்த சிங்கார வனத்திலிருந்தும் அவர்கள் விரட்டி எடுக்கப்படுகிறார்கள். அதே போலத்தான் பழைய ஏற்பாட்டிலே சிம்சோன் என்ற அந்த மனிதன், அவனுக்காக யாவே இறைவன் கொடுத்த அழைப்பு திட்டம் என்ன? இஸ்ராயேல் மக்களை அந்த பெலிஸ்தியர்களிடம் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆற்றல் மிக்க வீரனாக யாவே இறைவன் அவரை படைக்கிறார். அவர் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாத காரியங்கள் என்ன அழகாக பட்டியலிட்டு அங்கே கொடுத்த பொழுது அவனுடைய பலவீனம் எதெல்லாம் செய்யக்கூடாது என்று இறைவன் அங்கு வலியுறுத்தினாரோ பலவீனத்தினால் பாவத்திலே விழுந்து தன்னுடைய முழு பலத்தையும் இழந்து போகிறான். அந்த பெலிஸ்தியருக்கு நகைப்புக்கு உள்ளாகிறான். அவனுடைய கண்களை பிடுங்கி குருடராக அவனை பார்த்து விளையாட்டி காட்டி அந்த எதிரிகளெல்லாம் மகிழ்ச்சி கொண்டிருக்கிற பொழுது இறைவனிடம் மன்றாடி மீண்டும் இழந்த தன்னுடைய பலத்தை அவன் பெற்றுக்கொண்டு தன்னுடைய இறப்பிலே அதிகமான பெலிஸ்தியர்களை நான் கொன்றொழிக்க வேண்டும் என்று அவர்களை அழித்து அவனும் அழிந்து போனான் என்பதுதான் மீட்பின் வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஆக முதல் வகையான மனிதர்கள் கொடுக்கப்பட்ட அல்லது விடுக்கப்பட்ட அந்த அழைப்பிலே இறுதி வரை நிலைத்து நிற்க முடியாமல் பாவத்தாலும் பலவீனத்தாலும் விழுந்து கடவுளுடைய கோபத்துக்கு ஆளாகிறார்கள். இரண்டாவது வகை மனிதர்கள் என்று பார்க்கிற பொழுது இவர்கள் அழைக்கப்பட்டார்கள், மனித பலவீனம் அவர்களை வீழ்த்துகிறது. ஆனால் அந்த வீழ்ச்சியிலேயே அவர்கள் நீட்சியாக இருக்கவில்லை, மீண்டும் ஆண்டவருடைய பலத்தோடு எழுந்து மிக சிறப்பான ஒரு சாட்சியாக வாழ்கிறார்கள். இவர்களுக்கு உதாரணம் என்று சொன்னால் பழைய ஏற்பாட்டில் தாவீது மன்னன் இஸ்ராயேல் மக்களுடைய இரண்டாவது அரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இளம் வயதிலிருந்தே யாவே இறைவனால் நேசிக்கப்பட்ட ஒரு மனிதன் தாவீது.
ஆனால் அவனுடைய வாழ்விலும் அந்த பாவம், பலவீனம் அவனை ஆட்கொள்கிறது. செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் தூங்கி தன்னுடைய சோம்பலில் இருக்கிற பொழுதுதான் அங்கே சாத்தான் அவரை சோதிக்கிறான். இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், நமது ஐம்புலங்களை அடக்கி ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். அழகாக ஆமை போய் கொண்டிருக்கும், அதை தொடுகிற போது தன்னுடைய கை, கால், தலையெல்லாம் உள்ளே இழுத்து கொள்ளும். அதே போல நம்முடைய ஐந்து புலன்களை எப்பொழுது நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வாழ்கிறோமோ அப்பொழுது பாவத்திலிருந்தும் சோதனையிலிருந்தும் நம்மை காத்து கொள்ள முடியும் என்பதை இந்த தாவீது மன்னனுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. எனவே வீழ்ந்து போகிறான் ஒரு பாவம், அந்த பாவத்தை மறப்பதற்காக பல வகையான பாவங்களை அவன் செய்து கொடூரமான ஒரு பாவியாக கடவுளுடைய பார்வையின் முன்னால் நிற்கிறான். ஆனால் அழுது ஆண்டவரிடம் மன்னிப்பை வேண்டுகிற போது மீண்டும் இறைவன் அவரை ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். எழுந்து அவருக்கு ஒரு சாட்சியாக தாவீது மன்னர் இருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிற வேளையில் பேதுரு ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர். இயேசுனுடைய அந்த 3 ஆண்டுகால பணி வாழ்விலே எல்லா முக்கியமான தருணங்களிலும் இயேசுவோடு உடன் இருந்தவர். அவருக்கும் அந்த பலவீனம் இருக்கிறது. ஆண்டவரே, இது உமக்கு வேண்டாம். இயேசுவால் பாராட்டப்பட்டவர் அடுத்த நொடியே போ பின்னாலே சாத்தானே என்று சபிக்கப்படுகிறார். அதையும் தாண்டி இது எனக்கு என்னால் செய்ய முடியாது, அவரை எனக்கு தெரியாது என்று மறுதளித்த ஒரு மாபெரும் பாவியாகத்தான் புனித பேதுரு இருக்கிறார். கோவாதிஸ் என்ற அந்த நிகழ்வுக்கு பிற்பாடு மீண்டுமாக அந்த உயிர்த்த ஆண்டவருக்காக நான் என்றைக்கும் சாட்சியாக இருப்பேன். இறைவன் எனக்கு வகுத்து கொடுத்த திட்டம் இதுதான். பேதுரு, உன் பெயர் பாறை, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை நான் கட்டுவேன் என்ற அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு கொடுக்கப்பட்ட அல்லது கொடுக்கப்பட்ட அளிக்கப்பட்ட அந்த அழைப்பை மிக தெளிவாக வாழ்ந்து கடவுளுக்கு சாட்சியாக இருக்கிறார். அவருடைய கடைசி காலத்திலே பார்க்கிறோம், என்னுடைய குருவை போல சரிநிகராக சிலுவையிலே அறைந்து சாகடிக்கப்பட நான் தகுதியற்றவன், எனவே என்னை தலைகீழாக சிலுவையில் அறையுங்கள் என்று சொல்லுகிறார். அதே போல அங்கே தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கடவுளுக்கும் கிறிஸ்துவுக்கும் சாட்சியாக இருக்கிறார். இந்த இரண்டாவது வகை மனிதர்கள் இறைவனால் அழைக்கப்பட்டவர்கள். அழைக்கப்பட்ட அவர்கள் பலவீனத்திலே வீழ்ந்தாலும் கூட மீண்டும் பலத்தோடு எழுந்து வளமையான வலிமையான கருவிகளாக மாறுகிறார்கள். ஆனால் மூன்றாவது வகை மனிதர் என்றால் கடவுளால் அழைக்கப்பட்டு எப்பொழுதும் வீழாமல் கடவுளுக்கு குன்றின் மேல் இட்ட விளக்காக ஒளி விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். எனவே ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு சாட்சியாக வாழ்ந்த மனிதர்கள் வேறு யாரும் அல்ல, நம்முடைய பெரியநாயகி அன்னை.
ஆண்டவரால் அழைக்கப்பட்ட போது 14 வயது சிறுமியாக இருக்கிறார். ஆகட்டும் என்ற அந்த இறை வார்த்தையை ஏற்று வாழ்நாள் முழுவதும் கடைசி வரை கடவுளுக்கு சாட்சியாக இருந்தார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அங்கே 8ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே பவுலடியார் மிக அழகாக சொல்வார், யாரை முன்குறித்து வைத்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், யாரை அழைத்தார்களோ அவர்களை தகுதியுள்ளவர்களாகி இருக்கிறார், தகுதியுள்ளவர்களை மாட்சியில் பங்கெடுக்க செய்தார். நம்முடைய அன்னை இறைவனால் அழைக்கப்பட்டவர். அழைக்கப்பட்ட அந்த தாய் கொடுக்கப்பட்ட அந்த அழைப்பிலே கடைசி வரை மிக சிறப்பான விசுவாசத்தோடு சாட்சியாக வாழ்ந்திருக்கிறார். அன்னையினுடைய மன்றாட்டு மாலையை நாம் பாடுகிற பொழுது பல வகையான பட்டங்களை கொடுத்து அன்னையை நாம் புகழ்கிறோம். அதிலே தர்மத்தின் கண்ணாடியே என்று இந்த தாயை பார்த்து நாம் பாடுகிறோம். ஆங்கிலத்திலே the mirror of justice. தர்மம் என்றால் என்ன என்று நாம் சிந்திக்கிற பொழுது, தர்மம் என்பது ஏதோ ஏழை எளியவர்களுக்கு உதவக்கூடியது மட்டுமல்ல. இன்னைக்கு எந்த ஒரு விளக்கத்தை கூகுளிலே நீங்கள் தேடினாலும் தர்மம் என்று சொல்கிற போது பல வகையான தர்மமாக இருக்கிறது. தனி மனித தர்மம் என்றால் ஆண்டவர் கொடுத்த நீதியின்படியும் நேர்மையின்படியும் அன்பான சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வது தர்மம். இரண்டாவது சமூக தர்மம் என்றால் சமுதாயத்திலே ஏழை எளிய மக்களுக்கு நாம் உதவுவது. அதுதான் இன்றைக்கு பெரும்பாலும் தர்மம் என்றால் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அர்த்தமாக இருக்கிறது. மூன்றாவதாக மத தர்மம். மத தர்மம் என்று சொன்னால் கடவுளுடைய திட்டத்தை யார் ஒருவர் ஏற்று அந்த இறை திட்டத்தை மிக சிறப்பாக செய்கிறார்களோ அவர்கள்தான் தர்ம வழியில் நடப்பவர்கள் என்ற அழகான ஒரு விளக்கம் கொடுக்கப்படுகிறது. எனவே தான் அன்னை மரியாளை, இந்த பெரிய நாயகி தாயை தர்மத்தினுடைய கண்ணாடி என்று நாம் சொல்கிறோம். ஒரு கண்ணாடியினுடைய மேலான பணி தனக்கு முன்பாக யார் இருக்கிறார்களோ அவர்களை பிரதிபலிப்பது, தன்னை பிரதிபலிப்பது கிடையாது. இந்த தாய் என்னைக்கும் தன்னை பிரதிபலித்தவர்கள் கிடையாது. இறை திருவுளம் தனக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அந்த இறைவனுடைய மகிமைக்காகவும் ஆட்சிக்காகவும் வாழ்க்கையினுடைய எல்லா சூழ்நிலையிலும் மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து எந்த புலம்பலும் இல்லாமல் எந்த விதமான வேதனையும் வெளிப்படுத்தாமல் கடவுளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தவர்கள் தான் இந்த தாய். இது எப்படி சாத்தியம்? எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 6-7 இறைவார்த்தை. யார் ஒருவர் இறைவனோடு இணைந்த வாழ்க்கையை வாழ்ந்து அவரில் வேரூன்றி நிலைத்த ஒரு கட்டிடமாக இருக்கிறார்களோ அவர்களால் தான் இது சாத்தியம் என்பதை பவுலடியார் தெளிவாக நமக்கு சொல்கிறார்.
எனவே இந்த அன்னையினுடைய விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிற இந்த வேளையில் இந்த தாயை போல கடவுளுடைய இறை திருவுளத்தை ஏற்று எந்நாளும் நாம் சிறப்பு சேர்ப்பவர்களாக கடவுளுக்கு மகிமையும் மாட்சியையும் கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பலம் போதாது. ஏனென்றால் மீட்பின் வரலாறு மூன்று வகையான மனிதர்களை நாம் பார்த்தோம். பலவீனத்திலே வீழ்ந்து முற்றிலுமாக சாபத்தை பெற்றவர்கள், விழுந்து எழுந்து வாழ்ந்தவர்கள், முற்றிலும் வீழாமல் கடவுளுக்கு சாட்சியாக இருந்த தாய். எனவே நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து இந்த பெருவிழாவிலே இந்த தாயினுடைய கரத்தை நாம் இறுக்கமாக பற்றி கொள்வோம். எப்படி பற்றி கொள்வது? ஒவ்வொரு நாளும் அந்த ஜெபமாலை என்கின்ற இந்த பெரிய ஒரு ஆயுதம், அதன் வழியாக நாம் ஜெபிக்கிற போது இறை திருவுள என்னுடைய வாழ்வில் என்ன என்பதை தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த இறை திருவுளத்தை என்னுடைய பலவீனத்தால் நான் வீழ்ந்து விடாமல் எல்லா நிலையிலும் எதிர்கொண்டு சென்று சிறப்பான சாட்சியாக உம்மை போல இருக்க என் கரம் பிடித்து என்னை வழிநடத்தும் தாயே என்று நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இந்த பெரியநாயகி அன்னையிடம் ஒப்பு கொடுப்போம். இந்த வல்லமையான தாய் வரக்கூடிய நாட்களில் எப்படி வேதகலாபனை சூழ்நிலையிலே திருத்தூதர்களை வழிநடத்தி அவர்களை வெற்றி காண செய்தார்களோ அதே தாய் நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி இந்த ஆண்டு முழுவதும் நாம் ஒவ்வொருவரும் கடவுளுக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய, கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் தரக்கூடிய கருவிகளாக நம்மை வழிநடத்த வேண்டும் என்று தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.